ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வாழைப்பூ வடை வந்து எப்படி செய்யுதுன்னா, இன்றைக்கி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வாழைப்பூ வச்சு வடை செய்யலான்னு சொல்லி ரெடி பண்ணேன். அதை தான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல வாழைப்பூ வந்து மேலே உள்ள அந்த தோலெல்லாம் நீக்கி எடுத்து வெள்ளையாக வரந்தனே நம்ம எடுத்துக்கிடலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து தண்ணி வச்சு அதில் வந்து மஞ்சள் உப்பு ரெண்டும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா வந்து வாழைப்பூ குட்டி குட்டியாக நம்ம இந்த மாதிரி கொத்தி எவ்வளோ தூரம் குட்டியாக கொத்த முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம போட்டுக்கிடலாம். இந்த வாழைப்பூ வந்து மஞ்சளும் உப்பும் போட்டு ஏன் அந்த தண்ணியில் போடணும்னா வாழைப்பூ வந்து கருக்காமல் இருக்கும். சாதா தண்ணியில் போட்டால் நமக்கு கருத்துரும். ஏன்னா இது எவ்வளோ நேரம் கிடந்தாலும் கருக்காது. நம்ம ஒரு கறி வைக்கும் போதுனாலும் சரி, வடைக்கு எல்லாம் ரெடி பண்ணதுனே இது அந்த பூவிலே கிடக்கும். அந்த தண்ணியில் கிடக்கும்போது அந்த பூவில் உள்ள கடுப்புமே நமக்கு வந்து கொஞ்சம் குறைஞ்சி கிடக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த வேக்ஸ் வச்சு நம்ம அதில் உள்ள நூலெல்லாம் நம்ம வந்து கலெக்ட் பண்ணிக்கிடலாம். அதுக்கப்புறம் இந்த வடைக்கு தேவை என்னென்ன பொருள்லாம் தேவையோ அதெல்லாம் வந்து வெட்டி வச்சுருக்கு. வெங்காயம் ஒரு 2 குட்டி வெங்காயம், மல்லி, கருவேப்பிலை இவ்வளோ தான் போட்டிருக்கு. இப்போ நம்ம வந்து வாழைப்பூவை ஆல்ரெடி வந்து தண்ணி வடித்து ரெடி பண்ணி வச்சுருக்கு. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் வாழைப்பூ கருக்காமல் நல்லா வெள்ளையாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது கூட வந்து வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை அவ்வளோத்தையும் சேர்த்துக்கிடலாம். அதுக்கப்புறமா வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து போட்டுக்கிடலாம். வெங்காயம் இந்த பச்சை மிளகா உங்களுக்கு தேவைன்னா போடலாம். எங்கள் வீட்டில் குட்டி பசங்க இருக்கனால நான் பச்சை மிளகா போட மாட்டேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கிடுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிடலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக பெருஞ்சீரகம், முழு பெருஞ்சீரகம் ஜீரணத்துக்கும் நல்லாயிருக்கும். அது வாயில் கடிப்படும் போது டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். நம்ம பருப்பெல்லாம் போடாண்டா வடைக்கு பச்சி போண்டா மிக்ஸில் தான் இல்லைன்னா கடலை மாவு ரெண்டில் எது இருந்தாலும் ஓகே. அது ஒரு 2 ஸ்பூன் கான் போட்டுக்கிடுங்க. கொஞ்சமாக காயம் வந்து கொஞ்சம் கூடுதலாக போட்டால் வாசனை சூப்பராக இருக்கும். காயம் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். உரப்புக்கு கொஞ்சமாக வத்தல் தூள் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு. ஆல்ரெடி வாழைப்பூவில் உப்பு இருக்கனால உப்பு நீங்கள் வந்து எப்போயுமே குறைச்சி போடணும். நல்லா கையால் நல்லா வந்து பிணைஞ்சிக்கிடுங்க. அந்த வாழைப்பூவில் உள்ள தண்ணி எல்லாமே சேர்ந்து கரெக்டான பக்குவத்தில் வரும். நமக்கு அப்படி பிடிக்க தண்ணி தேவைப்படாது. அப்படி ஒரு டைம் தேவைப்பட்டால் லைட்டாக வேணால் தெளிச்சுக்கிடுங்க. ஆனால் எனக்கு வந்து எப்போவுமே வாழைப்பூ வடைக்கு அந்த பூவில் இருக்க தண்ணியை வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் கையால் விரவி ஒரு உருண்டை பிடிச்சி தட்டினா அந்த பதத்துக்கு வரணும். அந்த ஸ்டேஜுக்கு இருந்துன்னா மாவு தேவைப்பட்டாலும் கொஞ்சமாக நீங்கள் மாவு யூஸ் பண்ணிக்கிடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் நிறைய நேரம் வச்சா நமக்கு தண்ணி விட்டுரும். நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டு இது எண்ணெயை சூடு பண்ணி போட்டுற வேண்டியதுதான். இப்போ சட்டியில் எண்ணெய் வச்சு எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணிவிட்டு சிம் ஃப்ளேவில் வச்சிடணும். வச்சுட்டு நமக்கு என்ன அளவில் வடை வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம குட்டி குட்டி பவுலாக தட்டி அதை அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டுக்கிடலாம். இதை வந்து பக்கடா மாதிரியும் போடலாம், கொஞ்சம் உதிர்த்தாலையும் போடலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம வடை மாதிரி தான் போட போகிறோம்.
போட்டு எடுத்தாச்சு. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். பொரிக்கிற வீடியோ மிஸ் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி பொரிச்சா உள்ளே நல்லா சாஃப்டாக மொறுமொறுன்னு இருக்கும். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உள்ளதை கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம்.